அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பழைய கற்காலம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை மூன்றாக பிரிப்பர். ஒன்று பழைய கற்காலம், இரண்டு புதிய கற்காலம், மூன்று உலோக காலம். இவற்றுள் பழைய கற்காலம் என்பது பேலியோலித்திக் என்ற சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. பேலியோ என்றால் பழைய, லித்திக் என்றால் கற்காலம் என்று பொருள். இந்த பழைய கற்காலத்தை மூன்றாக பிரிப்பர். ஒன்று கீழ் பழைய கற்காலம், இது லோயர் பேலியோலித்திக் எனப்படுகிறது. இரண்டாவது இடை பழைய கற்காலம், இது மிடில் பேலியோலித்திக் எனப்படுகிறது. மூன்றாவது மேல் பழைய கற்காலம், இது அப்பர் பேலியோலித்திக் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பழைய கற்காலத்தை கிமு 3500 ஆண்டுலேருந்து கிமு 10,000 ஆண்டு வரைக்கும் கணக்கிடுறாங்க. முதல்ல கற்காலம்னா என்னன்னு பார்க்கலாம். கற்காலம்னா மனிதன் கருவிகள் செய்யறதுக்காக கற்களை பயன்படுத்திய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை தான் நம்ம கற்காலம், அதாவது பழைய கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். இது கற்களை பயன்படுத்திய ஆரம்ப கால பகுதியை பழைய கற்காலம்னும், அதன் இடைப்பட்ட பகுதி அதில் சில மாற்றங்களை நிகழ்த்தி பண்படுத்தப்பட்ட கருவிகளை செய்த காலத்தை புதிய கற்காலம்னும், அதனோடு உலோகங்களை பயன்படுத்திய காலத்தை உலோக காலம்னும் பிரிப்பாங்க. இந்த காலத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமோசெஃபியன்னு சொல்லக்கூடிய இரண்டு கால் மனிதர்களாக இருந்தாங்க. இவங்க குரங்கிலிருந்து வளர்ச்சி அடைந்தவர்களாக கருதப்பட்டாங்க. மனித இனத்தினுடைய தொடக்க காலகட்டம் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய உடலை மறைப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய இலைகளையும் மரப்பட்டைகளையும் விலங்குகளினுடைய தோள்களையும் பயன்படுத்தின காலகட்டம் தான் இந்த பழைய கற்காலம். இவங்களுடைய தேவை என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உணவு, சாப்பிடுவதற்கான உணவை சேகரிப்பது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக இருந்துச்சு. அதற்காகவே இவங்க வாழ்ந்தாங்க. அதனால ஒரு இடத்துல நிலையாக தங்கி இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாடோடிகளாக இடம்பெயர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. பழைய கற்கால மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்றதையும், இயற்கையிலே கிடைச்ச காய், கனி, கிழங்கு இதை எல்லாத்தையுமே சேகரித்து சாப்பிட்றதுனாலையும் இவங்களை உணவை சேகரிப்போர் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய கற்காலத்தினுடைய இடைப்பகுதியில் மனுஷன் நெருப்பை கண்டுபிடிக்கிறான். அதாவது மூங்கில்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது நெருப்பு உராய்வதை பார்க்குறான். அந்த இயற்கையாக ஒன்றோடு ஒன்று உரசுவதால் நெருப்பு உருவாகுது அப்படின்ற அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்ச மனுஷன் என்ன பண்ணுறான், கற்களை உரசியும் ஒரு கற்களில் ஒரு குச்சியை வச்சு கடைவதன் மூலமாகவும் நெருப்பை உருவாக்குற முறையை கண்டுபிடிக்கிறான். அதிலிருந்து தான் இயற்கையாக உண்ட அந்த உணவுப் பொருட்களை சுட்டு சாப்பிட்றதுக்காக பழகுறான். பழைய கற்கால மனிதர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றினுடைய ஓரங்களில், ஓர நிலப்பரப்புகளில் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த இருக்கக்கூடிய நீரை, தனக்கு தேவையான நீரை சேகரித்து வைக்கக்கூடிய தொழில் அவனுக்கு தெரியாததுனால அவன் என்ன பண்ணுறான், நீர் போகிற போக்குலேயே தன்னுடைய வழித்தடத்தையும் அமைச்சிக்கிறான். அந்த நீரை பயன்படுத்திக்கிறான். தன்னுடைய குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த நீரை வந்து அவன் பயன்படுத்திக்கிறான். அதே மாதிரி இரவு நேரங்களில் இந்த விலங்குகளுக்கு அஞ்சி அவன் என்ன பண்ணுறான், மரப்பொந்துகள்லேயும் மரக்கிளைகள் மேலேயும் குகைகள், அந்த பாறைகளாலான குகைகளுக்குள்ளாரையும் தங்க ஆரம்பிக்கிறான். இப்போ பழங்கற்கால மனிதனுக்கு ஏன் இந்த கற்கருவிகள் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலங்குகளுக்கு பயந்த மனிதன் அந்த விலங்குகளை வேட்டையாட ஆரம்பிக்கிறான். ஒன்று உணவு தேவைக்காக வேட்டையாடுறது, இன்னொன்று அந்த விலங்குகளால் நமக்கு ஏதும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக அதை தாக்குறது. அப்படியே அந்த விலங்குகளை தாக்குவதற்காக அவன் கண்டுபிடித்த கருவிகள் தான் பழைய கற்கால கருவிகள். இந்த கருவிகளை நான்காக வகைப்படுத்துகிறாங்க ஆய்வாளர்கள். அபிவிலியோ அச்சுலியன் வகை, கிளாக்டோனியன் வகை, லெவலாய்சியன் வகை, மூஸ்டிரியன் வகை அப்படின்னு பொதுவாக இந்த உலக அளவில் பழைய கற்கால கருவிகளை இந்த நான்கு வகைக்குள்ளார அடக்குவாங்க ஆய்வாளர்கள். நம்மளுடைய நிலப்பரப்பில் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பழைய கற்கால கருவி அப்படின்றது அச்சுலியன் வகை கருவி. இந்த அச்சுலியன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தினுடைய பெயர் தான் செயின்ட் அச்சுலியன். இங்கே கிடைச்ச கருவியினுடைய பெயர் தான் அச்சுலியன் வகை கருவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியான கருவிகள் நம்மளுடைய நிலப்பரப்புலையும் கிடைக்கிறதுனால இங்கே கிடைக்கக்கூடிய கருவிகளை அச்சுலியன் வகை கருவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்கருவிகள் குவாட்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய கரடுமுரடான பாறைகளால் செய்யப்பட்டிருந்துச்சு. இதுக்கு பின்னாடி கூழாங்கற்களை கொண்டு கூட இந்த மாதிரியான கற்கருவிகள் செய்யப்பட்டுச்சு. இந்த கற்கருவிகளில் மிக முக்கியமான கருவியாக கைக்கோடரி அப்படின்றது இருந்தது. இது கூர் முனையை கொண்டும் கைகளில் பிடிக்கக்கூடிய அளவில் இருந்ததுனால இதை வந்து கைக்கோடரி அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான பழைய கற்கால கருவிகள் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைக்கோடாரிகள், இதய வடிவிலான கைக்கோடாரி, முக்கோண வடிவ கைக்கோடாரி, வெட்டுக்கத்தி, சுரண்டிகள், சிறிய வெட்டுக்கருவிகள், கூர்முனை கொண்ட கருவிகள், வட்டுகள், மரம் இழைக்கக்கூடிய உளி, இது மாதிரி கரடுமுரடான சொரசொரப்பான கற்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான கருவிகள் எல்லாத்தையுமே பழைய கற்கால மனிதர்கள் செஞ்சுருக்கிறாங்க. இந்த கருவிகளெல்லாம் வச்சுக்கிட்டு மனுஷன் என்னென்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரையை தோண்டுறது, மரத்தை வெட்டுறது, நிலத்தையும் அந்த மரத்தையும் அப்படி தொலை போடுறது, விலங்குகளுடைய இறைச்சியை வந்து கிழிக்கிறது, விலங்குகளுடைய தோலை உரிக்கிறது, மரப்பட்டைகளை சீவுறதுக்கும், ஈட்டி மாதிரி அந்த கற்களில் ஒரு கோலை சுற்றிக்கிட்டு அதை வேகமாக எறிஞ்சு ஒரு விலங்கை வேட்டையாடுவதற்கும் இந்த கற்கருவிகளை வந்து பழைய கற்கால மனுஷன் பயன்படுத்தியிருக்கிறான். பழைய கற்காலம் பற்றி நிலவியல் ஆய்வாளரான ராபர்ட் ப்ரூஸ் ஃபூட் அப்படின்றவர் வந்து 1863இல் நம்மளுடைய சென்னையில் வந்து ஒரு அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்கிறாரு. அதாவது பல்லாவரம் பக்கத்தில் ஒரு அகழ்வாராய்ச்சி மேற்கொள்கிறாரு. அங்கே வந்து இந்த பழைய கற்கால கருவிகளான கோடரிகள் கிடைக்கிது. அப்படி கிடைச்ச கோடரிக்கு வந்து மெட்ராஸ் கோடரி அப்படின்னு அவரே பேர் வைக்கிறாரு. இவர் வந்து மொத்தமாக 459 வரலாற்றுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளை கண்டறிகிறாரு. அதில் 42 இடங்கள் வந்து பழைய கற்காலத்தையும் 252 இடங்கள் புதிய கற்காலத்தையும் சேர்ந்தவை, மீதி இருக்கிறது அடுத்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத எடுத்து சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வடார்காடு, மதுரை, தஞ்சாவூர், பெரம்பலூர், கொசஸ்தலையாறு, அத்திரம்பாக்கம், குடியம், பரிக்குளம் இந்த மாதிரி இடங்கள்லாம் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கிது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததையும் தேர்வில் பழைய கற்காலம் பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லி உங்களை கேள்வி கேட்டால் அதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் இனி பார்க்கலாம். அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்றுக்கு பிந்தைய காலம்னு சொல்லிட்டு காலத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம் அப்படின்னு மூன்றாக வகைப்படுத்தலாம் அப்படின்றத முதல்ல எழுதுங்க. அந்த பழைய கற்காலம் அப்படின்றத இன்னும் மூன்றாக வகைப்படுத்துவாங்க. ஏன் அந்த வகைப்பாடு அப்படின்னா கிடைக்கக்கூடிய கற்கருவிகளுடைய வகைகளை பொறுத்து அதனுடைய காலத்தை இன்னும் மூன்றாக பிரிக்கிறாங்க. அது மேல் பழைய கற்காலம், கீழ் பழைய கற்காலம், இடைப்பழைய கற்காலம் அப்படின்னு மூன்றாக இதை பிரிக்கிறாங்க. இந்த பழைய கற்காலத்தில் மனிதர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்றதையும் மனிதர்களுடைய வாழ்வியல் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டுட்டு அந்த தலைப்புக்குள்ளார பழங்கற்கால மனிதன் தன் உணவு தேவைக்காக நாடோடியாக சுற்றித் திரிந்தான். அப்படி நாடோடியாக அவன் சுற்றி திரியும் பொழுது எந்தெந்த இடங்களில் அவன் தங்கினா, எந்த மாதிரியான இடங்களை அவன் தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றோரங்களை தேர்ந்தெடுத்தான். அது மட்டும் இல்லை, இரவு நேரங்களில் விலங்குகளுக்கு அஞ்சி அவன் குகைகள்லையும் மரக்கிளைகள்லையும் தங்கினான் அப்படின்றதையும் நீங்கள் எழுதுங்க. இந்த விலங்குகளுக்கு அஞ்சிய இந்த மனுஷன் இந்த விலங்குகளை வேட்டையாடுறதுக்காக கீழே இருந்த அந்த கற்களை வந்து கருவிகளாக பயன்படுத்தினா. அந்த கரடு முரடான குவாட்சைட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த கற்களில் கூர்முனை கொண்ட கருவிகளாக மாற்றினா. அதை கொண்டு இந்த விலங்குகளை வேட்டையாடினா அவற்றினுடைய தோள்களை தனியாக பிரித்தெடுத்துறதுக்கும் மரங்களை வெட்டுவதற்கும் இந்த கருவிகளை பயன்படுத்தினா. இதில் முக்கியமான கருவி, இவன் பயன்படுத்திய முக்கியமான கருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கைக்கோடரிகள் தான். இதில் நிறைய விதமான கருவிகள் இருக்குது. அந்த கருவிகளில் மிக முக்கியமானது கைக்கோடரிகள். இந்த மனிதர்கள் வாழ்ந்த இடங்கள் தமிழகத்தினுடைய எந்தெந்த இடங்களில் இந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, திருநெல்வேலி, மதுரை உள்ளிட்ட நிறைய இடங்களில் இதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கிது. இதை பற்றியான ஆராய்ச்சியை முத முத மேற்கொண்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலவியல் வல்லுநரான ராபர்ட் ப்ரூஸ் ஃபூட் அப்படின்றவர் தான் நம்ம தமிழகத்தில் வந்து இந்த அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்கிறாரு. இவர் வந்து 1863 பல்லாவரத்தில் அவர் மேற்கொண்ட அகழ்வாராய்ச்சியில் ஒரு கைக்கோடரி அவருக்கு கிடைக்கிது. அந்த கோடரிக்கு அவர் வந்து மெட்ராஸ் கோடரி அப்படின்னு பேர் வைக்கிறாரு. இந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்லேயும் பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைக்குது. இவங்க வெறுமனே வாழ்ந்த காலத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம். இப்போ இறந்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க? ஏன்னா ஒரு நிலையான குடியிருப்பு இல்லாததுனால இவங்க இறந்தவர்களை புதைக்கிற வழக்கத்தை முற்காலத்தில், அதாவது பழைய கற்காலத்தினுடைய தொடக்க காலத்தில் இல்லை, மட்பாண்டங்களை செய்ய பழகிய காலம் வரும்பொழுது தான் அவங்கக்கிட்ட இந்த இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வழக்கம் உருவாகுது. அதனால இந்த பழைய கற்காலத்தினுடைய தொடக்க பகுதியில் இவங்க இறந்தவர்களை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. பின்னாளில் தான் இவங்க மட்பாண்டங்களில் தாழிகள் செய்து இறந்தவர்களை அதில் புதைக்கக்கூடிய வழக்கத்தை மேற்கொள்கிறாங்க. இது பழைய கற்காலத்திலேயே வரும். பழைய கற்காலத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் தான் அவங்க இறந்தவர்களை புதைக்கும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தாங்க. இவ்வாறு பழைய கற்கால மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் அடைந்து ஒரு வளர்ச்சியடைந்த பண்படுத்தப்பட்ட கற்கருவிகளை பயன்படுத்துவதற்கு முன்பிருந்த காலகட்டத்தை தான் நம்ம இந்த பழைய கற்காலம் அப்படின்ற பகுதியில் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.